நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் ஆக்ரோஷத்துடன் குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்த காட்டு யானை பொதுமக்களை விரட்டி ஒரு காரையும் குத்தி சேதப்படுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
கூடலூர் நெலாக்கோட்டை பகுதியில் காட்டு யானை ஒன்று குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்து ஆக்ரோஷத்துடன் மக்களை விரட்டியது. அப்போது கூடலூர் அருகே அத்திப்பாலை பகுதியைச் சேர்ந்த சன்னி என்பவர் தனது மனைவி மேரி மற்றும் 11 மாத பேர குழந்தையுடன் முள்ளன் வயலில் உள்ள உறவினர் வீட்டிற்கு சென்றுவிட்டு கூடலூர் நோக்கி காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது சாலையில் நடந்து வந்த ஒற்றை யானை காரை தந்தத்தால் குத்தி சேதப்படுத்தியது. அப்பகுதி மக்கள் யானையை துரத்தி மூவரையும் மீட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இதனையடுத்து ஒற்றை யானையை வனத்திற்குள் விரட்ட வலியுறுத்தி பொதுமக்கள் கொட்டு மழையில் தமிழ்நாடு கேரளம் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கூப்பிட்டு கேட்டாச்சுன்னா அது அப்படியே போயிருங்க. யானை அந்த யானை தான் இது பண்ணிருக்கு.
பின்னர் கூடலூர் கோட்டாட்சியர் மற்றும் வனத்துறை அதிகாரிகளின் பேச்சுவார்த்தைக்கு பின்னர் மறியல் போராட்டத்தை கைவிட்டு பொதுமக்கள் அமைதியாக கலைந்து சென்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.